குறுகிய பேசினாலும் சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். என்னுடைய பெண் இந்த பள்ளிக்கூடத்திலே படித்தவள், உங்கள் ஊரில் படித்த பொண்ணு நரசிம்மன் தெருவில் அந்த கடைசி வீடு. கடந்த மாதத்துக்கு முந்தின மாதம் மாவட்ட நீதிபதியாக இருக்கிறார். ஏன் பொண்ணு தெரிஞ்சு அப்பா அந்த பொண்ணு என்ன படிச்சுப்பா? என் பொண்ணு கமர்ஷியல் இன்ஸ்பெக்டர். அம்மா உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், 3 ஆண்டு உங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச பொண்ணு அப்பாவா இருக்கணும்னு சொன்னா என்ன போட்டுக்கணுமா? நான் போடூர் திருவண்ணாமலை 19 ஆண்டு நான் போடூர் இருந்தேன். ஒன்னே ஒண்ணு, பெற்றோர்கள் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறீர்கள். ஆணு கட்டா அப்பன் தப்பு, பொண்ணு கட்டா அம்மா தப்பு. கிராமத்தில் சொல்ற பழி தானே. எங்க அம்மா மாதிரியே தான் இப்படி இருக்கும் என் பொண்ணு, என் பொண்ணு மாதிரி தான் என் பொண்ணு இருக்கும். தொலைக்காட்சி 12th படிக்கிற வரைக்கும் நரசிம்ம தெருவில் அந்த மணிக்கடைக்கார அந்த வீட்டு தான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் நேஷனல் தெருவுக்கு ஒரு அந்த வீட்டில் குடியிருந்து ஒரு நாள் கூட எங்க டிவியே வாங்கல. எங்க பட்டு படிச்சுட்டு இப்போ கமர்ஷியல் இன்ஸ்பெக்டரா நான் வேலை செய்யற நாற்காலியே என்னை விட 5 மடங்கு வாங்கி சம்பளம் இருக்குது. நரேந்திர மோடி விட எனக்கு 5 சம்பளம் சந்தோஷமா இருக்காதா? ஆகையினாலே பெற்றோர்களே, பெற்றோர்கள் தான் முக்கியம். நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே, அப்பா வளர்ப்பு என்று சொல்லல. அன்னை எப்படி வளர்க்கிறாங்களோ, பெண்கள் எப்படி தலை வாடுறாங்களோ, எப்படி உடை கொடுக்கிறாங்களோ பார்த்து இமிட்டேஷன் பை ரெப்புடேஷன் பார்த்து கற்றுதான் பெண்களுக்கு அப்ப முக்கியமாக இருக்கும். ஆகையினாலே பெற்றோர்களே, இன்னும் ஒரு நல்ல செய்தியை சொல்றேன். உங்க பள்ளிக்கூடத்துல ரொம்ப ஏழையா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அவங்கெல்லாம் இப்ப படிக்கிறதுக்குமா பணமே தேவையில்லை. இந்த செல்லை எடுத்து கூகுள் 40ன்னு போட்டீங்கன்னா போதும், நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சீங்கன்னா போதும். கூகுள் அந்த தாளாளர் திருவண்ணாமலையில எங்க வீட்டுல வந்து தங்குறாரு. அந்த கூகுள் 40 ஒரு 100 கோடி ரூபாயை எப்படி போட்டு ஏழை மாணவர்களுக்கு படிக்க வைக்கணும்ன்றா அவரை கும்பிடலாமா கும்பிடக்கூடாதா? நீங்க அம்மா உங்க பள்ளிக்கூடத்துல நிறைய மதிப்பெண் இருக்கிற பசங்களுக்கு கூகுள் 40 போட்டீங்கன்னா ஒரு எண் வரும். முதல் பகுதி அரசு பள்ளியில் இருக்கணும், தமிழ் மொழியில் இருக்கணும், ஏழையா இருக்கணும், நிறைய மதிப்பா இருக்கணும். ஸ்டாலின் பெருமை சொன்னா கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அவ்வளவு நேர்மையா இருக்கு. இந்த ஒரு செய்தி சொல்லிட்டேன்னா, ரெண்டாவது பெண்களை நீங்க இந்த அலைபேசியில கலியமூர்த்தி ஐபிஎஸ் கேளுங்க. செல்லை எடுத்துட்டு கலியமூர்த்தி ஐபிஎஸ் அந்த ஒரே ஒரு பேச்சை கேட்டா உலகமே தமிழ்நாடு அவ்வளவு அவ்வளவு அறிவாளி. அப்துல் கலாம் எப்படி நாட்டு மக்களை பத்தி சிந்திச்சாரோ அதே மாதிரி எஸ்பி கலியமூர்த்தி ஐபிஎஸ் கேட்டுக்கிறீங்க இல்லையா? கேட்டுருப்பீங்க, அதை கேட்டுக்கணும். உங்க ஒரே ஒரு முக்கியமான செய்தி, உங்க ஊர்ல பாரதி விழா, பாரதிதாசன் விழா, எந்த இலக்கிய மன்றப்பட்டாலும் என்ன கூப்பிட்டா எந்த செலவு இல்லாத, எந்த செலவு இல்லாத உங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒரு 1000 ரூபாய் குறைவா சொல்றேன். எல்லா பிள்ளைகளுக்கும் பரிசு கொடுத்துட்டு நான் வாங்குற சம்பளத்தை விட 2 மடங்கு இல்லை 2.5 மடங்கு வாங்குறேன். ஏன் சம்பளத்துல பிள்ளைகளுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
அருமையா கொடுக்கலாம். ஆகையினாலே பெற்றோர்களே, நீங்க பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் தான் ரொம்ப கரெக்டா இருக்கணும், நல்லா வளர்க்கணும். அவங்களை நாளைக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்றப்போ அங்கிருந்து இங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷன் நிக்கணும், அவன் உத்தியோகம் செய்யணும். அந்த உத்தியோகத்துக்கு செய்ய சொல்லணும்னா நாம அந்த பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும் இல்லையா? இப்ப படிக்க வைக்கணும். இந்த ஒரு செய்தி. ரெண்டாவது கூகுள் 40 கல்வி அறக்கட்டளை செய்தி. அப்படியே போகிற போது இங்க இந்த ஊர்ல சரஸ்வதி டீச்சர் எல்லாருக்கும் தெரியும், பிரபாவதி தெரியும், உமாராணி தெரியும், தெரியுமா? அவங்கெல்லாம் எனக்கு பட்டிமன்றத்துக்கு இந்த போலூர்ல ஒரு தெரு கூட நாங்க போடாத பட்டிமன்றம் கிடையாது. இந்த ஒரே ஒரு செய்தியை நல்லா வளர்ற பிள்ளைகள் ரொம்ப அருமையான திட்டம் தெரியுமா? இப்போ நேற்று போன வாரம் அரசு கலை கல்லூரிக்கு போனேன், பிஏ முதல்ல அவர்களை கூப்பிட்டு என்ன பேச விட்டாங்க. மாசம் மாசம் 1000 ரூபாய் அந்த பசங்களுக்கு வருது. ஏமா கஷ்டம், அதுக்கு முன்னெல்லாம் படிக்க வைக்கிறது தான் கஷ்டம். அறக்கட்டளை நிறைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, நிறைய மதிப்பெண் எடுத்து படிக்க வைக்கிறாங்க. அம்மா, இந்த பேப்பர்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டே ரெண்டு மகளிர் மேல்நிலை பள்ளி தான் பேப்பர்ல இடம் பிடிக்கிறீங்க. ஒண்ணு திருவண்ணாமலை ஜோதிலட்சுமி, ரெண்டாவது போலூர் பள்ளிக்கூடம்.
சுதா, சுதான் சொல்லு.
உண்மை. போன மாசம் ஒரு பொண்ணு என்னமோ பாட்டு எடுத்துட்டு அடிச்சு விட்டாங்க. இப்ப அந்த பொண்ணு கூப்பிட்டா ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருப்பேன். இப்ப நீங்க கூப்பிட்டு கொடுத்தா நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தேன். இப்ப நீங்க அனுப்புங்க, கொடுக்கலாம்.
பவித்ரா.
யாரோ ஒரு பொண்ணு உங்க பள்ளிக்கூடத்துல பரிசு வாங்கிச்சு, கட்டுரை போட்டி, அதை எல்லா பேப்பர்லையும் போட்டான், வாட்ஸ்அப்ல போட்டான். எங்க பொண்ணு ஒரே சந்தோஷம், பாப்பா எங்க பொண்ணு வந்து பாருப்பா அப்படின்னு.
கூப்பிடுங்க.
ஆகையினாலே பெற்றோர்களே, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கூகுள் 40 அம்மா தலைமை ஆசிரியரே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். 2012 36 மாவட்டம், 32 மாவட்டம், 36 மாவட்டத்தில் சென்னை, டெல்லி தமிழ் சங்கத்தில் கூப்பிட்டாங்க. 36 பேர் வந்து நின்னா 36 பேர்ல 12 நிமிஷம் எனக்கு மட்டும்தான் கிரீன் லைட் இருந்துச்சு. சட்ட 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 அப்படி அடிச்சு விட்டுட்டேன். ஏன்னா நேரம். ஆகையினாலே நீங்க இந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துல முழு மனதாக ஈடுபடுங்கள். இந்த ஊரிலே நான் இருக்கலாம்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா இது கூட அண்ணாமலையார் கோவில் பெருசாக்குது, நாங்க போயிட்டோம். இந்த பள்ளிக்கூடம், இந்த காளிமா கோவிலும் எனக்கு உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. இந்த இலக்கிய வட்டத்திலே ரொம்ப இலக்கிய வட்டமா மொத்தம் தம்பூட்டு வரசா இருந்து, தவிடு வகைரா இருந்து, தனுசு வகைரா இருந்து, ராமசாமி வகைரா இருந்து மொத்த பேரும் தெரியும். இவ்வளவு பேர் உங்களுக்கு கூட தெரியாது, வகைரா தெரியாது. இப்போ உங்க ஊர்ல ஒரு தம்பு விட்டு பொண்ணு குணசேகரன்னு போலூர்ல திருவண்ணாமலை நூலகத்துல நூலகராக அந்த பொண்ணு வாயை திறந்து பாருங்க, டம்ம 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 சொல்லு.
10 நிமிஷம்.
அந்த பொண்ணு தெரியல, உங்களுக்கு தெரியாது யாருக்கும். ஆகையினாலே செல்வங்களே, கண்களே, கண்ணின் மணிகளே, உங்களுடைய பிள்ளைகளை அப்துல் கலாம் ஆக்கலாம், அப்துல் கலாம் கல்பனா சாவ்லா ஆக்கலாம், இப்ப அந்த பொண்ணுக்கு நீதிபதி ஆக்கலாம். ஆக்க முடியும். ஆக்க முடியும்னா படிக்கும். எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடென்க, படிப்பிலார் இருந்த குடித்திடும் நரம்பின் துடிப்பிலார் நடந்த சுடுகாடு என்க, ஆண்கள் கற்க பெண்கள் கற்க படிக்காத பெண்ணாக இருந்தால் இப்பெண் ஊரா பேசி பெண் திருவாக கொண்டிருந்தார். பொண்ணு பெற்றவங்க ஒழுக்கமா வளர்த்தா எல்லாமே வேலைக்கு போகலாம். இந்த உங்க பொண்ணுக்கு வேலைக்கு வர்றப்போ 50% இடஒதுக்கீடு கண்டிப்பா வந்துடும். ஆண்கள் அதிகம் அவங்களுக்கு மட்டும் 70% வந்துடும். நீங்க வந்துடுவீங்க. படிக்க வைப்பீங்களா? படிக்க வைப்போம்னு சொல்லுங்கம்மா. படிக்க வைப்போம். படிக்கிறதுக்கு போய் என்ன இருக்குது? நம்ம இந்த ஊர்ல பெரிய பணக்காரர், இந்த ஊர்ல வேணாம், திருவண்ணாமலை ஏவாவேலு பெரிய பணக்காரர். அவன் மாதிரி நம்மளால பணக்காரர் ஆக முடியுமா? அவனுடைய கம்பரை விட நம்ம பையனை அதிகமா படிக்க வச்சாலும் படிக்க முடியாதா? அந்த எண்ணத்தை சொல்லுங்கள். எங்க வாத்தியாரு ஒரு ஊர்ல இருந்த ராஜேந்திரன் சொல்லுவாரு, ராஜேந்திரன் எங்க பக்கத்து இருக்காரு, டேய் சக்கரவர்த்தி மாதிரி நீங்க பணக்காரர் ஆக முடியாதுடா, ஆனா அவனோட படிப்பாளி ஆக்கலாம்டா. ஆகையினாலே நான் எல்லாம் அதிகமா நேரம் எடுத்துக்கிறேன்னா விட்டுறேன். நீங்க அந்த 3 வருஷம் பெற்றோர்கள் இங்க இருந்திருந்தா சேர்க்கணும்னு சொன்னீங்களே, அம்மா தான் சேர்க்கணும்னா அம்பிகாலும் சேருங்க. நீங்க என்ன உதவி பண்ணாலும் சரி, ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்யணும், இந்த பசங்களுக்கு படிக்க போகணும் அப்படின்னு சொன்னோம்னா செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த 19 ஆண்டு இந்த போனது இந்த பள்ளிக்கூடத்திற்கும் இந்த ஊர் மக்களுக்கும் தெருவுக்கும் மொத்த ஆளும் எனக்கு தெரியும். பெரியவங்களா சின்ன பசங்களுக்கு தெரியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மறுபடியும் நீ ரொம்ப